நமது ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம தொடர்ந்து தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய இந்த நாடாளுமன்ற தேர்தலை பற்றி சில தொகுதிகளை நம்ம ஏற்கனவே வெளியிட்டிருக்கோம். திருச்சி, தஞ்சாவூர், பெரம்பலூர் போன்ற தொகுதிகளில். இப்போ மறுபடியும் நம்ம பெரம்பலூருக்கே வருவோம். பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக முன்னாள் வனத்துறை அமைச்சர், அதாவது செல்வராஜ் அவர்களுடைய தம்பி மகன் என் டி சந்திரமோகன் அவர்கள் போட்டியிடுகிறார். அவர் அவர் வசிக்கக்கூடிய பகுதி வந்து பெரம்பலூர் பகுதி. அது பெரம்பலூர் சட்டமன்ற தொகுதியும் இதுக்குள்ளே வருது. அதாவது lalgudi, manachanallur, துறையூர், musiri, kulithalai, perambalur perambalur ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிக்குள்ள வருது. இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிக்குள்ள குடியிருக்கக்கூடிய ஒருத்தரை அங்கு வேட்பாளராக நிறுத்தினால்தான் அவருடைய இரத்த சொந்தங்கள், சொந்தங்கள், உறவினர்கள், நட்பு வட்டாரங்கள், அந்த பகுதியில் அவர் ஏதாவது சமூக பணி செஞ்சது அப்படியான ஓட்டுகள் கிடைக்கும். அந்த வகையில தான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக என் டி சந்திரமோகன், வனத்துறை முன்னாள் வனத்துறை அமைச்சரோட தம்பி மகன் என் டி சந்திரமோகன் அவர்கள் போட்டியிடுகிறார். அப்போ அவர் முத்தரையர் இனத்தை சார்ந்தவர். அவர் சமுதாயம் சார்ந்த ஓட்டுகளும் கிடைக்கும், கட்சி ஓட்டுகளும் கிடைக்கும். அவர் வந்து உண்மையாக நல்ல ஒரு மக்கள் பணியும் அந்த பகுதியில் நல்ல ஒரு பேர் எடுத்திருக்கார். முத்தரையர் சமுதாயத்தின் மீதும் ஒரு பற்று கொண்டவர், பிற சமுதாயத்தின் மீதும் அக்கறை கொண்டவர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலை ஏற்கனவே நம்ம செய்தி வெளியிட்டிருந்தோம். இப்போ நாம் தமிழர் கட்சியை பொறுத்த மட்டும் யார் போட்டியிட போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம ஒரு விஷயத்தை பார்ப்போம். முன்னாடி அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது காலகட்டங்களில் சாந்தி அப்படிங்கிறவங்க போட்டியிட்டாங்க. அவங்க யாருன்னா துரைமுருகன் அவருடைய, அதாவது நாம் தமிழர் கட்சியில் துரைமுருகன் இருக்காரு, அவங்களுக்கு அவர் மூலியமா சீட்டு ஒதுக்குனதாகவும் சொல்லப்படுகிறது. அப்போ இந்த சீட்டு ஒதுக்குறதுங்கிறது நேரடியாக நாம் தமிழர் கட்சி விருப்ப மனு வாங்கி, ஒரு கட்சி இருக்குன்னா இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குது, இப்போ எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி அம்மையார் சசிகலா ஜெயலலிதா அவர்களாக இருக்கட்டும், ஜெயலலிதா சசிகலா எல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் அந்த கட்சியை அப்போ வழிநடத்தி போனாங்க. அப்போ நல்ல பெரிய வலிமையான கட்சியாக இருந்தது. இப்போ அதிமுக கொஞ்சம் வலிமை இல்லாமல் இருக்குது. அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி வழிநடத்த தெரியவில்லை என்கிற ஒரு நிலை இருந்தாலும் இரட்டை இலை சின்னத்திற்கு என்று ஒரு வலிமை எப்பொழுதுமே உண்டு, மாற்று கருத்தில். அப்படிப்பட்ட அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி அதிகாரம் மற்றும் கட்சி பொறுப்பு இந்த நிலைகளில் கட்சி அவங்க வந்து நிர்வாகத்துக்குள்ளே கொண்டு வந்து கட்டமைப்போட பண்ணிக்கிட்டு இருக்கிற காலகட்டத்தில் அம்மையார் ஜெயலலிதா அவர்களை வாழ்க்கையில் ஒரு நாளாவது நம்ம பாத்திர மாட்டோமா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தில் அந்த கட்சிக்காரவங்க ஒரு லட்ச ரூபாயா இருந்தாலும் சரி, பத்தாயிரம் ரூபா, இருபதாயிரம் ரூபா, ஐம்பதாயிரம் ரூபா விருப்ப மனுவுக்கு என்ன கட்ட சொல்கிறாங்களோ கட்டிட்டு நேர்முக தேர்வுக்கு போவாங்க. ஒரு நாற்பது வேட்பாளர்களில் குறைஞ்சபட்சம் ஒரு முந்நூறு பேரையாவது அவங்க பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ முருகேசன் ஒருத்தர் அதிமுக சார்பாக போய் விருப்ப மனு தாக்கல் பண்ணுறாரு கட்சியில், அவருக்கு சீட்டு கிடைக்கலன்னா அடுத்து தேர்தல் முடிஞ்ச பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துருச்சுன்னா அவருக்கு கூட்டுறவு சங்கத்திலேயோ அல்லது வீட்டு வசதி வாரியத்திலேயோ வாரியத்தில் ப பால் பண்ணையிலேயோ ஏதோ ஒரு வாரியத்தில் பொறுப்பு கொடுத்துருவாங்க. ஒரு பதவி சம்பாதிக்கிற மாதிரி ஒரு கௌரவ பதவி கொடுத்துருவாங்க. அப்படி விருப்ப மனு கொடுத்து தலைமையை பார்த்து பயனடையக்கூடிய வகையிலும் அந்த கட்சி இருந்துச்சு. பயனடைகிறாங்க, பயனடையல. அம்மையார் ஜெயலலிதா அவர்களை ஒரு முறையாவது நம்ம வாழ்க்கையில பாத்திர மாட்டோமாங்கிற ஒரு ஏக்கத்திலையும் விருப்ப மனு கொடுப்பாங்க. அப்படி நாம் தமிழர் கட்சியில விருப்ப மனு கேட்டு இப்போ பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட விருப்பம் உள்ளவர்கள் கட்சிக்கு ஒரு பத்தாயிரம், இருபதாயிரம், இருபத்தஞ்சாயிரம் ஒரு நபர் கட்டிட்டு விருப்ப மனு கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஐம்பது பேர்த்த பார்க்கணும் இல்லையா? நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் வந்து நேரடியாக அவங்கள பார்த்து, சரி உன் சமுதாயம் என்ன, உன் வசதி வாய்ப்பு என்ன, எவ்வளோ உன்னால் செலவு பண்ண முடியும், திரள் நிதி எங்கள்கிட்ட இவ்வளோ இருக்குது, திரள் நிதி வந்து நாங்கள் தொகுதிக்கு ஐம்பது லட்சம் கொடுப்போம், நீ ஒரு ஒரு கோடி ரூபா செலவு பண்ணி நீ வந்து தேர்தல் காலத்தில் நிற்கணும், ஜெயிச்சு வரணும், ஜெயிச்சு வரலன்னா கட்சி பதவியை பிடுங்கி விடுவேன். கட்சி நிர்வாகிகள்கிட்டலாம் ஒரு ஒரு நிர்பந்தம் செய்து அந்த மாவட்ட செயலர்கிட்ட அப்பா நீ வேட்பாளரை ஜெயிக்க வைக்கிறது உன் பொறுப்பு அப்படிங்களாம், அல்லது அந்த மாவட்ட செயலருக்கே சீட்டு கொடுக்கலாம். அப்படியான ஒரு சூழ்நிலை நாம் தமிழர் கட்சியில் இருந்ததா அப்படின்னா நம்ம கேட்டு பார்க்குறோம். நாம் தமிழர் கட்சியில் நானும் ஒன்றரை வருஷம் முன்னாடி ஒன்றிய செயலாளராக manachanallur ஒன்றிய செயலாளராக இருந்ததன் அடிப்படையில் நமக்கு தெரியும். சில நிர்வாகிகள்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு இப்போ perambalur மாவட்டத்திலே கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள்கிட்டையும் திருச்சியில் உள்ளவங்கள்ட்டையும் நம்ம பல பேர்த்திட்ட நம்ம கேட்குறோம். கேட்குற பொழுது நாம் தமிழர் கட்சியை பொறுத்த மட்டும் விருப்பம் ஒன்றுன்னு கேட்க மாட்டாங்க. சீமானா அறிவிக்கிறது தான். யாருக்காவது ஃபோன் பண்ணி யாராவது அந்த தொகுதிக்குள்ளே ஏதாவது ஒரு சலசலப்பு பண்ணுறாங்க, சொந்த தொகுதிக்குள்ளே இல்லாமல் கிருஷ்ணகிரியிலையோ அல்லது வந்து சென்னையிலேயோ உள்ளவங்களை இங்கே கொண்டாந்து வேட்பாளரை நிப்பாட்டுறீங்க, நான் வேலை செய்ய முடியாது அப்படின்னு ஒருத்தர் யாராவது முரண்டு பிடிச்சா சீமானே ரெடியாக ஃபோன் பண்ணி, ஏய் என்னடா நான் நிப்பாட்டுற ஆளுக்கு நீ வேலை பார்க்க முடியா, மொத்தா வேலை படுறா ராவிடுவேன் ராவு தெரியுமா, நான் நிற்கிற ஆளை வேலை படுறா, நான் நிற்கிற ஆளுக்கு நீ வேலை பார்க்கணும், கட்சி ஏன் கட்சி அவங்க கட்சியாடா அப்படின்னு சீமான் பேசின ஆடியோ பல ஆடியோக்கள் வந்திருக்கு. அப்போ நாம் தமிழர் கட்சியை எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு எப்படி வழிநடத்த தெரியாம இருக்காரோ அதே போல சீமானும் கட்சியை வழிநடத்த தெரியவில்லையா, அல்லது இந்த கட்சி என்பது ஒரு வாட்ஸ்அப் குழு போற ஒரு பத்து பேர் தொடங்கின கட்சி, இந்த கட்சியை யாரும் வேற யாரும் வந்து கவிட்டு போயிடக்கூடாது, இது நமக்கான கட்சியா இருக்கணும். திலீபனு, கல்யாண சுந்தரம், இன்னும் பலரை வந்து தனபாலு, தனசேகரன், பிரபு ஏகப்பட்ட பேத்த வந்து நிராகரித்து காத்திருப்பு பட்டியலில் வச்சு அப்புறம் நீக்கினது பல்வேறு சம்பவங்கள் இருக்கிறது. அப்படியான ஒரு சூழ்நிலையில நாம் தமிழர் கட்சி போயிட்டு இருக்கா. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சாந்தின்னு ஒரு வேட்பாளரை பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட வைத்தார்கள். அவர் இப்பொழுது எங்கே இருக்கிறார், எந்த கட்சியில இருக்கார், என்னன்னே தெரியல. அப்ப இந்த நாம் தமிழர் கட்சி எதற்காக இந்த கட்சியில நாங்கள் வேலை பார்க்கணும்? இப்ப நாம் தமிழர் கட்சியில ஏற்கனவே மணிகண்ட பிரபுன்னு ஒருத்தர் இருக்காரு, அவரை கட்சியில விட்டு நீக்கியிருக்காங்க, அடிப்படை உறுப்பினர் பதவியிலேருந்தே நீக்கியிருக்காங்க. அவர் என்ன ராஜபக்சேட்ட பணம் வாங்கினாரா, திமுக பணம் வாங்குறாளா வாங்கினாரா, அல்லது கல்குவாரியில பணம் வாங்கினாரா, யாருக்கிட்ட போய் நின்னார்? யார்ட்டையும் கை கட்டி நிற்கல, தில்லா திராணியா நிற்கிறார். இன்னைக்கு தமிழ் தேசியத்தை விரும்பி நேசிச்சு நிற்கிறார். அப்படிப்பட்ட விட அடிப்படை உறுப்பினர் பதவியிலேருந்து ஏன் நீக்கிறீங்க, என்ன காரணம் கேட்கறதுக்கு யாரும் கேட்பார் இல்லை. யாரை வேண்டுமானாலும் நீக்கலாம், என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். அதிகார பலத்தோட சீமான் இருக்கார். அப்படி அதிகார பலத்தோட இருக்கக்கூடியவர் என்ன பண்ணணும்? பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட விருப்பம் உள்ளவர்கள் எனக்கு விருப்பம் தாக்கல் பண்ணலாம். கட்சியில் கொண்டாந்து ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபா பணம் கட்டிட்டு வந்து பாருங்க அப்படின்னு சொன்னால் தேர்வு பண்ணுற இடத்துல உன் ஜாதி என்ன, உன் மதம் என்ன, உனக்கு எவ்வளோ செல்வாக்கு இருக்குது, எல்லா விஷயத்தையும் கேட்டு தான் தேர்தலில் பண்ண முடியும். ஒன்றே சாதி இல்லை மதம் இல்லை அந்த மாதிரி வீம்பு விதண்டவாதம்லாம் பேசிங்க அரசியலில் ஒன்றுமே பண்ண முடியாது. ஆகையினால நாம் தமிழர் கட்சி இந்த முறை நிப்பாட்டி இருக்கிற வேட்பாளர் யார் அப்படின்னா தேன்மொழிங்கிறவங்கள நிப்பாட்டி இருக்காங்க. நம்ம நாம் தமிழர் கட்சியில் உள்ள கிட்டத்தட்ட ஒரு பதினைந்துக்கும் மேற்பட்ட நபர்கள்ட்ட நம்ம தொடர்பு கொண்டு கேட்ட பொழுது தேன்மொழியா அப்படின்னா யாரு எங்களுக்கு தெரியாதே, அவங்க எந்த ஊர்? ஏதோ பாடாலூர் பக்கத்தில் சொல்கிறாங்க. அதுவும் மணியரசனுக்கு உறவினர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னன்னே நமக்கு ஒன்றும் புரியலை. இப்படி இருக்கு கட்சின்னு நம்மள்கிட்ட புலம்புறாங்க. ஆகையினே நாம் தமிழர் கட்சி நிறுத்தக்கூடிய அந்த வேட்பாளர் என்பவர் அந்த lalgudi, manachanallur, துறையூர், musiri, kulithalai, perambalur இந்த சட்டமன்ற தொகுதி ஆறு சட்டமன்ற தொகுதி வரும். இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு வேட்பாளரை ஒரு கட்சியில் கலப்பணி செஞ்சவரை அங்கே வேட்பாளராக நிறுத்தினா ஓட்டு கிடைக்கும். நம்ம ஏற்கனவே போட்டிருந்தோம், சமயபுரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பாபுங்கிறவரை நிறுத்தி இருக்கணும். அவர் இந்த சட்டமன்ற தொகுதிக்குள்ளே இருக்கிறாரு. அவருக்குன்னு சமயபுரத்தில் தனிப்பட்ட செல்வாக்கு இருக்குது. சீமானுக்கு செல்வாக்கு இருக்கு இல்லைங்கிறதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். யாருக்கா இருந்தாலும் ஒரு கட்சி செல்வாக்கு இருக்கத்தான் செய்யும், மாற்று கருத்து இல்லை. ஏன்னா அதாவது அந்த சட்டமன்ற தொகுதிக்குள்ளே இருக்கிறவருக்கு சட்டமன்ற வேட்பாளராக போட்டியிட வாய்ப்பு கொடுக்கணும். இப்போ தேன்மொழிங்கிறவங்கள நிப்பாட்டி இருக்கீங்க. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சட்டமன்ற தொகுதியில் கிருஷ்ணகிரியிலேருந்து இது கும்பகோணத்துலேருந்து ஒருத்தரை ஒரு டாக்டரை நிப்பாட்டுறீங்க. ஏன்னா நாம் தமிழர் கட்சியில் தான் பெரிய அளவுக்கு டாக்டரும் பொறியாளரும் நிற்கிறாங்க. அது ஏன்னு நமக்கு தெரியலை. அப்படியான விவாதங்கள்லாம் நம்ம அடிக்கடி பேசினாலும் கூட இப்போ இந்த நாடாளுமன்ற தொகுதியில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தேன்மொழிங்கிறவரை மணியரசனுடைய உறவினர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது அவ அந்த ஒரு ஒரு கல்லூரியில் சீட்டு கிடைக்கணும்னா அவரோட உறவினர், எம்எல்ஏவோட உறவினர், அமைச்சரோட உறவினர் அப்படின்னு பரிந்துரை பண்ணலாம். இது சீட்டு, எம்பி சீட்டு. இதில் குறைஞ்சபட்சம் ஒரு பத்து லட்சம், ஒரு ஒரு லட்சம் ஓட்டு, ஐம்பதாயிரம் ஓட்டு இப்படின்னு ஓட்டு வாங்கணும். ஓட்டு கலதை எப்படி வேணாலும் விழுந்துரும். சுயேட்சையா நிற்கிறவங்களுக்கு கூட ஓட்டு கிடைக்குது. தொடர்ந்து ஓட்டுக்களை மட்டுமே பெற்றுக்கொண்டிருக்கிற ஒரு கட்சி எப்படி தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்துக்கு வரும்? குச்சியை கூட பிடிக்க முடியாது. நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கோம். நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு நம்ம சொல்லலை. இது தமிழ்நாட்டுக்கு பாத்தியப்பட்ட கட்சி, தமிழ் தேசியத்துக்குட்பட்ட கட்சி. திராவிடம் என்பது உரிக்க உரிக்க வெங்காயம் என்ற செய்தியை நம்ம தொடர்ந்து வெளியிடுறோம். நாம திராவிடத்திற்கு எதிராகவும் இருக்கிறோங்கிறது மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் சீமான் இந்த கட்சியை வழிநடத்துகிற விதம் சரியில்லை என்பதை தான் நாம சொல்றோம். இதை சொன்னோம்னா எங்க சீமானுக்கு எல்லாமே தெரியும். நீ புடுங்குடா, நீ பொத்துடா, நீ பேசாம இருடா, உனக்கு என்னடா அப்படின்னு சொல்லி கடுமையான விமர்சனங்களை வந்து வைக்கிறீங்க. நான் ஒரு பத்திரிகையாளர், இருபது ஆண்டு காலமாக நான் பத்திரிகை துறையில் இருக்கேன். அதிமுக, திமுக, பாஜக எந்த கட்சியா இருக்கட்டும் ஊழல் முறைகேடுன்னா நின்று செய்தி அடிப்பேன். எவருக்கும் நம்ம பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது. பல்வேறு மிரட்டல்களையும் பல்வேறு வழக்குகளையும் சந்திச்சாலும் நம்ம அந்த கட்சிக்கு சிஞ்சாச்ச தட்டிட்டு போகணுங்கிற அவசியம் கிடையாது. நாம் தமிழர் கட்சியில இந்த lalgudi, manachanallur, துறையூர், kulithalai, perambalur இந்த சட்டமன்ற தொகுதிக்குள்ள இருக்கக்கூடிய ஒருத்தரை வேட்பாளராக ஏன் நிறுத்தவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் நம்ம வைக்கிறோம். அக்கறையின்பால் நம்ம கேட்கிறோம். நம்மளும் தமிழ் தேசியத்தை விரும்புகிறோம். நாம வந்து செந்தமிழன் சீமான், சீமான் வாழ்க அப்படின்னு நான் நாம் தமிழர் கட்சியில் ஒன்றரை வருஷமா இருந்தேன். ஒன்றரை வருஷமா ரெண்டு வருஷமா தெரியல, ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு மேல செந்தமிழன் சீமான் என்று சீமானை ஒரு கட்டத்திலையும் நான் பாராட்டி பேசவே இல்லை. அது எனக்கு அவசியம் இல்லை. செந்தமிழன் சீமான் அவர்களுக்கும் மேதகவே பிரபாகரன் அவர்களுக்கும் வணக்கம்னு சொல்லிட்டு பேச்சை தொடங்குவேமே தவிர யாரையும் அந்த இடத்துல மேதகவி பிரபாகரனை கூட நம்ம அதிகமாக புகழ்ந்ததில்லை. ஏன்னா அவரை புகழ்ந்தனால இவர் புகழுங்கிற மாதிரி ஒரு இருக்கும். நமக்கு தலைவர் மேதகவி பிரபாகரன், நமக்கு சித்தாந்தம் என்பது தமிழ் தேசியம். அதை மையப்படுத்தி போகுகிற தம்பிமார்கள் மட்டுமே தான் விமர்சனங்களை நாகரிகமாக வைப்பாங்க. சீமான் மீது கொண்ட கொண்ட ஒரு மோகத்தின்பால் இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்யறாங்க, யூடியூப் சேனல்ல யாராவது செய்தி போட்டா ஏய் புடுங்குடா அவனே இவனை சூனா போனான்னு கடுமையாக பேசுறீங்க. ஆனால் இன்றைக்கு விமர்சனம் செய்யக்கூடிய நீங்கள் உங்களைப் போலத்தான் நாங்களும் சீமான் மீது யாராவது கடுமையான சொற்களோ அல்லது செய்தியை தவறான செய்தியை வெளியிட்டாலோ அல்லது நடுநிலை செய்தியை வெளியிட்டால் கூட அவங்கள வந்து விமர்சனம் பண்ணுவான். ஆனால் நாளாக நாளாக நாம் தமிழர் கட்சியில் யார் இருக்காங்க, யார் வந்து அந்த கட்சியை ஆட்டை போட பார்க்குறாங்க, நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகத்தன்மை சீரமற்ற முறையில் தரமற்ற முறையில் இருக்குது அப்படிங்கிறத நாமளும் தெரிஞ்சுக்கிட்டு இப்போ நாம ஒரு பத்திரிகையாளராக, நம்ம ஆரம்பத்திலேருந்தே பத்திரிகையாளராக இருந்தோம், இந்த செய்தியை இப்போ நாம வெளியிடுறோம். இன்னைக்கு நீங்கள் விமர்சனம் செய்யக்கூடியவர்கள் நாளைக்கு நீங்கள் வருத்தப்படுவீங்க, ஆஹா அவர் சொன்னது உண்மைதான், நாம் தமிழர் கட்சி என்பது அது சீமானுடைய சீமானிசம் என்ற ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே போயிருச்சு, அதனால தான் கல்யாண சுந்தரம் அந்த கட்சியை விட்டு வெளியில போனார், திலீபன் அந்த கட்சியை விட்டு வெளியில போனார் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு நிலைப்பாடு உங்களுக்கு அப்புறம் தான் புரியும். ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த மட்டும் இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த பெரம்பலூர்ல ஆறு சட்டமன்ற தொகுதி இருக்கு. பெரம்பலூர் எம்பி தொகுதியில் ஆறு சட்டமன்ற தொகுதிக்குள்ள அங்க தொடர்ந்து குடியிருக்கக்கூடியவர்கள், அந்த மக்களுடைய மனநிலைமையை புரிந்தவர்கள். இப்போ சமயபுரத்து மாரியம்மன் கோயில் இருக்குன்னா சமயபுரத்து மாரியம்மன் கோயிலில் இருக்கக்கூடிய மூக்குத்தி பழமை மாறாமல் இருக்கக்கூடிய மூக்குத்தி இருக்குதா, அது எங்கே போயிருக்கு? மாசி மா தை மாதத்துக்கு அப்புறம் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை ரெண்டு கோடி ரூபா வருமானம் வரும். அந்த ரெண்டு கோடி ரூபா அரசு எந்த கணக்கில் வச்சிருக்கு, எவ்வளோ செலவு பண்ணியிருக்கு, இதெல்லாம் கேள்வி கேட்கறதுக்கு தேன்மொழியால் முடியுமா? முடியாது. இதெல்லாம் யார் சொல்லிக் கொடுக்கறது? சொல்லிக் கொடுக்கவும் ஆள் இல்லை. வருவாங்க, நாம் தமிழர் சீமான் தமிழ் தேசியம் அப்படின்ட்டு போயிடுவாங்க. தமிழ் தேசியத்துக்கு ஓட்டு விழுவோம், சீமானுக்கு ஓட்டு விழுவோம். ஆனால் வெற்றி வாய்ப்புக்கான இரண்டாவது இடமா உங்களுக்கு கிடைக்குமா? அதுக்கான வாய்ப்பு குறைவு. அதனால தான் அந்தந்த நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே குடியிருப்பவர்களுக்கு சீட்டு வேணும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து வலியுறுத்திருக்கோம். அந்த தவறுகளை நாம் தமிழர் கட்சி மீண்டும் மீண்டும் செய்து கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இன்னொரு பெரிய முதல அதாவது நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சருடைய மகன் arun nehru அவர்கள் போட்டியிடுகிறார், பணபலத்தோடு போட்டியிடுகிறார். அப்படி அந்த பணபலத்தோடு போட்டியிடுப்ப போட்டியிடுபவர்களுக்கு மத்தியில் நாம் தமிழர் கட்சி அந்த சொந்த தொகுதிக்குள்ளே இல்லாதவர்கள் எப்படி ஓட்டு வங்கிகளை பெற முடியும் அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வியாக இருக்குது. நாம் தமிழர் கட்சி இனி வரும் காலகட்டங்களையாவது அப்படி செய்யணும். ஒரு விஷயத்தை நம்ம அடிப்படையாக ஆரம்பத்தில் இருந்து சொல்கிறோம். மேதகவே தலைவர் பிரபாகரன் அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு தலைவனையே நம்பி ஒருவரே நம்பி இருக்கக்கூடாது, அது ஒரு சித்தாந்தம் என்று ஒன்று வேண்டும். அவர் இருக்கிறார், தலைவர் இருக்கிறார், பார்த்துக் கொள்வார், நம்மை காப்பாற்றுவார் என்று நினைப்பார்கள். அந்த தலைவருடைய மறைவிற்கு பிறகு அந்த காப்பாற்றுவார், அந்த அந்த சிந்தனைகள், அந்த இயக்கங்கள், அந்த நாடு பெறுவது, அந்த விடுதலை பெறுவது எல்லாமே மறைந்து போய்விடும். ஆகையினால் ஒருவரை நம்பி இருப்பதுதான் தமிழ் இனத்தினுடைய தமிழர்களுடைய பலவீனம் என்று மேதகவி பிரபாகரன் அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஆகையினால தான் சொல்கிறோம், நாம் தமிழர் கட்சி என்பது தமிழ் தேசிய சித்தாந்தம் என்று ஒன்று பின்னால் இருந்து இயக்கணும். சீமான் உனக்கு இன்னும் மூணு வருஷம் தான் பதவி, அடுத்து வேற இன்னொருத்தருக்கு பதவி அப்படிங்கிறது மாதிரியான ஒரு நிலைப்பாடுகளை கொண்டு வந்தார் தமிழ் தேசியம் நிலைத்து நிற்கும். இல்லை என்றால் இந்த சீமான் நிச்சயமாக திலீபன்லேருந்து கல்யாண சுந்தரத்திலிருந்து எல்லாத்தையும் தொடர்ந்து கட்சியை விட்டு நீக்கிக்கிட்டே இருக்கார். அதாவது ஒதுக்கப்பட்டவர்கள் பட்டியல் பாசறைன்னு வாட்ஸ்அப் குரூப்லாம் இருக்கு, நீக்கப்பட்டவர்கள் பட்டியல்.
காத்திருக்கக்கூடியவர் பட்டியல், இப்படி தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியில இருக்கிறது. ஆகையினால நாம் தமிழர் கட்சி இனி வரும் காலகட்டங்களிலாவது தமிழ்நாட்டு அரசியல் சூழ்நிலைகளுக்கேற்ப செயல்பட வேண்டும். வெளிநாடு வாழ் தமிழர்கள், உள்நாட்டு வாழ் தமிழர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு தமிழ் தேசிய சித்தாந்தத்தை, எப்படி பாஜகவுக்கு பின்னாடி இந்துத்துவ சித்தாந்தம், நல்ல கெட்ட நல்ல சித்தாந்தம் கெட்ட சித்தாந்தங்கிற விஷயத்துக்குள்ள நம்ம வரல, அப்படி ஒரு சித்தாந்தம் இருக்கிறதோ அந்த சித்தாந்தத்தினுடைய பின்புலம், முகந்தெரியாத பின்புலம் தான் இயக்க வேண்டும். நாம் தமிழர் கட்சிக்கு சீமானுக்கு இத்தனை ஆண்டு காலம் பத்து வருஷத்துக்கு மேல பதவி வகிச்சிருப்பா போதும், இப்ப யாருப்பா காளியம்மா இருக்காங்களா, நீங்க தான் பொதுச்செயலாளர், இந்த கட்சியை நீங்க வழி நடத்துங்க அப்படின்னு அவங்கள்ட்ட ஒரு ரெண்டு வருஷம் கொடுங்க. ரெண்டு ரெண்டு வருஷம் மாத்தி மாத்தி கொடுத்தாதான் என்னன்னு தெரியும். நிர்வாக திறமையை கட்டுக்குள்ள கொண்டு வரணும். அப்படியான ஒரு நிலைமை, நடுநிலையான அரசியல் சூழ்நிலை, தமிழ் தேசிய சித்தாந்தம் பின்னாடி இருந்து இயக்கணும். அதாவது பழ நெடுமாறன், ஐயநாதன் போன்றவர்களெல்லாம் இது மாதிரியான ஒரு கருத்துக்களை சொல்லுவார்கள் என்று சொன்னால் அவர்களெல்லாம் சீமான் நிராகரித்து விட்டார். ஆகையினாலே நாம் தமிழர் கட்சி என்பது இந்த நாட்டிற்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் தமிழ் தேசிய மக்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் உலக தமிழர்களுக்கும் தேவையான கட்சி. ஆகையினாலே சீமான் என்ற ஒருவரை மட்டும் நம்பி இருக்காமல் நாம் தமிழர் கட்சிக்கு பின்னாட தமிழ் தேசியம் என்ற ஒரு சித்தாந்தம் இந்த கட்சியை இயக்க வேண்டும். அப்படியான சூழ்நிலையை நாம உருவாக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.